பெண்களுக்கு சம உரிமை நான் கொடுக்குறேன்னு. ஜெயிக்கிற மாதிரி இருந்தா அவர் ஒரு 4 சீட்டு கூட தரமாட்டாரு. ஜெயிக்க போறதில்ல, உங்க காசுல செலவு பண்ணி நீங்க நிக்கிறீங்க, அதுக்கு அவர் ஒரு பிரச்சனையும் கிடையாது. மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து உங்களோட பெயரையும் நற்பெயரையும் உங்களோட வலிமையும் குறைப்பதற்கு பதிலாக நீங்களே என்ன செய்யறீங்கன்னா உங்களை நீங்களே டீக்ரேட் பண்ணிக்கிறீங்க பெரியாரின் கொள்கைகளை எதிர்ப்பதன் மூலமாக. எவன் ஒருவன் பெரியாரின் கொள்கைகளை ஏற்கவில்லையோ, அம்பேத்கரின் கொள்கைகளை ஏற்கவில்லையோ, அவன் நிச்சயமா பார்ப்பனியத்தின் கைக்கூலி என்று பழனி பாபா ரொம்ப அடிச்சு சொல்லியிருக்காரு. தமிழக மக்கள் சீமான் அவர்களுக்கு வழங்கின 8.23% வாக்குகளை வர்ற எலெக்ஷன்ல கொடுக்க போறதில்ல. மறுபடியும் ஜீரோல இருந்தா நீங்க ஆரம்பிக்க போறீங்க. 1% வாக்குகள் கூட வர எலெக்ஷன்ல நீங்க வாங்குறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். நம்பிக்கையின் கரங்கள் யூடியூப் சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை குறித்து தான் பார்க்க போகிறோம். அவருடைய பேச்சுக்கள் நாளுக்கு நாள் அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து அவர் தொடர்ந்து மாறிட்டே வர்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமீப நாட்கள்ல அவருடைய நிலைப்பாடு என்பது பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை உடைப்பேன் என்று ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. அவர் சொல்ற பிராமண கடப்பாறை என்றது என்ன மாதிரி அர்த்தம் கொள்றது, என்ன மாதிரி பிராமண கொள்கைகளை அவர் சொல்ல போறாரு, அதை கொண்டு பெரியாரின் கொள்கைகளை எப்படி உடைக்க போறாரு? திராவிட கொள்கை என்பது பெரியாரின் கொள்கைகள், அதுல என்ன தப்ப திரு சீமான் அவர்கள் கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. ஆரம்ப நாட்கள்ல சீமான் அவர்கள் பெரியாரின் கொள்கைகளை மேடைகள்ல பேசித்தான் மக்கள் மத்தியில் ஓரளவு பிரபலமானார். அதை பல இடங்கள்ல அவர் பேசியிருக்கார். அவருடைய வீடியோஸ் இன்னும் யூடியூப்ல நிறைய இடத்துல உலாவி கொண்டுதான் இருக்கு. 2017 பெரியாருக்கு எதிரான ஒரு கருத்து வந்த பொழுது மிக ஆக்ரோஷமாக இதே நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியாரின் கொள்கைகளுக்கு ஆதரவாக அறிக்கை விட்டதையும் பல பேட்டிகள் அளித்ததையும் நம்ம பார்த்திருப்போம். இன்னைக்கு என்னாச்சு திரு சீமான் அவர்களுக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. எது வெறுநாய் எதுவும் சீமான் அவர்களை கடித்து விட்டதா? வெறுநாய் கடியினால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? ரேபிஸ் தொற்றும் எதுவும் ஏற்பட்டிருக்கிறதா? அல்லது RSS என்னும் அமைப்பினால கடிபட்டு இவரே வெறிநாயாக மாறிவிட்டாரா என்று நம்ம யோசிக்க வேண்டிய அளவுக்கு அவர் தொடர்ந்து மேடைகளை பேசி வருகிறார். ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, அவருடைய அரசியல் என்பதே திமுக எதிர்ப்பு அரசியல், திமுகவினுடைய கொள்கைகளை எதிர்த்து பேசுவது என்பதுதான் அவருடைய நிலைப்பாடு. சரி, அது அவருடைய நிலைப்பாடு. திமுகவை விமர்சிக்கட்டும், திமுக அரசினுடைய குறைகளை சுட்டி காட்டட்டும், மக்களுக்காக போராடட்டும் என்று நம்ம நினைக்கலாம். அதை நம்ம அப்படிதான் கடந்து போக வேண்டியதா இருக்கு. ஆனா பெரியாரின் கொள்கைகளை எதிர்ப்பேன், திராவிட கொள்கைகளை எதிர்ப்பேன், அதுவும் பார்ப்பனிய கடப்பாறையை கொண்டு எதிர்ப்பேன்றதுதான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. நிறைய விமர்சனங்கள் bjpக்கு ஆதரவாக சைலண்டா அவரு நிறைய மூமெண்ட் பண்றத பல சோசியல் மீடியாவில் பல பத்திரிகை நபர்கள் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதை நம்மளும் தொடர்ந்து யூடியூப்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு முழு சங்கியாகவே தன்னை அவதரித்து கொண்டிருக்கிறார் திரு சீமான் அவர்கள். சீமான் அவர்களே, நீங்க பெரியாரின் கொள்கைகளை எதிர்ப்பேன் என்று சொல்வது எதை எதிர்க்க போறீங்க? பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று இப்ப இருந்து 100 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பேசினதை எதிர்க்க போறீங்களா? இல்ல பெண்கள் வெறும் குழந்தை பெறும் எந்திரம் அல்ல என்று பெரியாரின் அந்த கொள்கையை எதிர்க்கிறீங்களா? எந்த கோட்டையை நீங்க திராவிட கொள்கைகளை பார்ப்பனிய கடப்பாறை கொண்டு இடிக்க போறீங்கன்றது கொஞ்சம் தெளிவுபடுத்தினீங்கன்னா நல்லா இருக்கும். எதை இடிக்க போறீங்க? அல்லது ஜாதி வேற்றுமை இருக்கக்கூடாது என்று பெரியார் பேசினதை எதிர்க்க போறீங்களா? தாழ்ந்த ஜாதி மக்கள் யாரும் கோயிலுக்குள்ள போகக்கூடாது என்று இருந்த பார்ப்பனிய கடப்பாறையில போட்டு வச்சிருந்த அந்த அரணை பெரியார் பிரேக் பண்ணாரு, அதை உடைக்க போறீங்களா? என்னன்றது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஒரு சினிமா டைரக்டர் என்பது நல்லா தெரியும். ஆனா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நீங்க படம் எடுக்க போறீங்க, படத்தை தான் எடுத்து ஓட்டிட்டு இருக்கேன்றது நிறைய பேருக்கு தெரியல. நீங்க அரசியல் பேசுறதாக நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம், நீங்க RSSக்கு சினிமா எடுத்து கொண்டிருக்கிறீர்கள் லைவ்ல அப்படின்றது உங்க பேச்சுக்கள் உங்க காணொலிகள் மூலமா தெரிய வருது. உங்க டைரக்ஷனுக்கு ப்ரொடியூசர் வந்து RSS போல இருக்கு. அவங்க கிட்ட வாங்குற பெட்டிகளுக்கு பங்கம் இல்லாம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறீங்க. இப்படி எல்லாம் பேசும்போது என்ன நினைப்பாங்கன்னா, சீமான் அவர்களுக்கு ஏதோ முத்திருச்சு, வெறுனா எது கடிச்சு விட்டது போல, ஏன் இப்படி குறைக்கிறாரு அப்படின்றதுதான் மக்கள் யோசிப்பாங்க. மக்களோட பார்வையிலிருந்து நானும் அப்படிதான் யோசிக்கிறேன். எங்க அண்ணன் நல்லா தான் இருந்தாரு, எந்த நாய் கடிச்சு வச்சுன்னு தெரியல, இப்படி ரேபிஸ் பாதிக்கப்பட்டு இப்படி தெரு தெருவா பார்ப்பனிய கடப்பாறையை கொண்டு வந்து எதையோ இடிக்க போறன்றாரு அப்படின்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. நீங்க ரொம்ப சீரியஸா பேசுறீங்க. ஆனா நீங்க பேசும்போது உங்க பேச்சுக்களை பார்க்கும்போது காமெடியாகவும் ஒரு விதத்துல உங்களை பார்க்கும் பொழுது நல்லா வர வேண்டிய ஒரு அரசியல் தலைவர், தமிழ் மொழியின் மேல ஒரு பற்றுள்ள ஒரு அரசியல் தலைவர், இப்படி வந்து தன்னைத்தானே வந்து என்ன செய்யறாரு, டீக்ரேட் பண்ணிக்கிறாரு. தன்னைத்தானே ஒரு மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து உங்களோட பெயரையும் நற்பெயரையும் உங்களோட வலிமையும் குறைப்பதற்கு பதிலாக நீங்களே என்ன செய்யறீங்கன்னா உங்களை நீங்களே டீக்ரேட் பண்ணிக்கிறீங்க பெரியாரின் கொள்கைகளை எதிர்ப்பதன் மூலமாக. நீங்க அடிக்கடி மேடைகள்ல குறிப்பிடுகிற பழனி பாபா அவர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, எவன் ஒருவன் பெரியாரின் கொள்கைகளை ஏற்கவில்லையோ, அம்பேத்கரின் கொள்கைகளை ஏற்கவில்லையோ, அவன் நிச்சயமா பார்ப்பனியத்தின் கைக்கூலி என்று பழனி பாபா ரொம்ப அடிச்சு சொல்லியிருக்காரு. நீங்க இந்த பழனி பாபாவுடைய கூற்றுக்களை அடிக்கடி கோடிட்டு பேசுறீங்க. அப்ப நீங்க முற்றிலும் RSS கைகூலியா மாறிட்டீங்கன்றது உங்க ஆக்ஷன் வந்து காண்பிக்குது. மக்கள் மத்தியில ரொம்ப பல்லிழிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பல்லிழிச்சு காட்டுது. அப்போ மக்கள் வந்து தமிழக மக்கள் சீமான் அவர்களுக்கு வழங்கின 8.23% வாக்குகளை வர்ற எலெக்ஷன்ல கொடுக்க போறதில்ல. மறுபடியும் ஜீரோல இருந்தா நீங்க ஆரம்பிக்க போறீங்க. 1% வாக்குகள் கூட வர எலெக்ஷன்ல நீங்க வாங்குறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா நீங்க எடுத்திருக்கிற பார்ப்பனிய கடப்பாறை உங்களை குழி தோண்டி புதைக்காம விடாது அப்படின்றதுதான் உண்மை. நீங்க வச்சிருக்கிற பார்ப்பனிய கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை இடிக்க முடியாது, பெரியாரின் கொள்கைகளை இடிக்க முடியாது. உங்களுக்கு தான் அந்த பார்ப்பனிய கடப்பாறை குழி தோண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பெரியாரை பத்தி நீங்க பேச ஆரம்பிக்கும் பொழுது, அவருடைய கொள்கைகளை பற்றி நீங்க விமர்சிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு நீங்களே குழி வெட்டிக்கிறீங்கன்றது ரொம்ப இதா இருக்கு. அண்ணன் சீமான் பின்னாடி இருக்கிற சில இஸ்லாமிய சகோதரிகளுக்கு ஒரு தாழ்மையான என்னுடைய வேண்டுகோள். அவர் வந்து இன்னைக்கு பெண்களுக்கான எவ்வளவோ சட்டங்கள் இயற்றப்பட்டதுக்கு காரணம் திமுக அரசு. அண்ணா, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் இப்படி சொத்துல பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று சட்டங்களாக இயற்றி கொண்டு வந்தவர்கள் திமுக அரசு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோன்னா இவங்களை சட்டம் இயற்றுகிற இடத்திற்கு இவர்களை வளர்த்து எடுத்தது யாருன்னா பெரியார் அவர்கள் தான். அவருடைய கொள்கைகளையே திமுக அரசாங்கம் என்பது நடைமுறைக்கு இப்ப இல்ல, 1965, 7, 67ல இருந்து செயல்முறைப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்துட்டு வேலு நாச்சியாரை பத்தி பேசுறது, வேலு நாச்சியாருக்கு ஃபைட்டுக்கு ஃபயரிங் பண்றதுக்கு PK47 வாங்கி கொடுத்ததே சீமான் என்று கூட அவர் சொல்லுவாரு. ஏன்னா அவர் டைரக்டர் இல்லையா, ஸ்டோரி சொல்லியே பழக்கப்பட்டவர். அதனால வேலு நாச்சியாருக்கு நான் தான் PK47 வாங்கி கொடுத்தேன், கன்னை லோட் பண்ணி சுடும் பொழுது நான் தான் கூட இருந்தேன்னு கூட அவர் அடிச்சு விடுவாரு. ஸோ அவர் அடிச்சு விடுகிற கதைகள்லாம் நீங்களும் நம்பிட்டு என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க. நீங்க சொல்லலாம், அவர் வேற 50% வந்து சீட் ஷேரிங் கொடுத்துருக்காரு, 234 தொகுதியில 117 தொகுதி வந்து பெண்களுக்கு கொடுத்துருக்காருன்னு. ஒரு இடத்துல ஜெயிக்கிற மாதிரி இருந்தா கூட உங்களுக்கு சீட் தர மாட்டாரு சீமான் அவர்கள். அவருக்கு நல்லா தெரியும், உங்க எமோஷனை அவர் ட்ரிகர் பண்ணி உங்களோட எமோஷனை வந்து தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திட்டு பெண்களுக்கு சம உரிமை நான் கொடுக்குறேன்னு. ஜெயிக்கிற மாதிரி இருந்தா அவர் ஒரு 4 சீட்டு கூட தரமாட்டாரு. ஜெயிக்க போறதில்ல, உங்க காசுல செலவு பண்ணி நீங்க நிக்கிறீங்க, அதுக்கு அவர் ஒரு பிரச்சனையும் கிடையாது. 300 200 சீட்டு கூட கொடுத்துருவாரு அவர் உங்களுக்கே பூராத்தையும். ஏன்னா அவருக்கு தேவையில்லை, இல்ல அவர் கணக்கு அவர் எடுத்துட்டு போயிடுவாரு. ஏன்னா 8% ஓட்டு வாங்கினேன், 7% ஓட்டு வாங்கினேன்னா அவரு மக்கள் மத்தியில பேசி தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கு அதை பயன்படுத்தி கொள்வார் என்று சொல்லிட்டு, அண்ணே நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, RSS கூட சேர்ந்துட்டு அங்க கடிச்சு வைக்கிற பாதிப்பினால இங்க வந்து நீங்க எதுவும் உளறிட்டு இருக்காதீங்க. இப்படி நீங்க பெரியாரின் கொள்கைகளுக்கு எதிராக நீங்க பேசுனீங்கன்னா திரு சீமான் அவர்கள் ஏதோ வெறிநாயால கடிபட்டவர் போலதான் மக்கள் மத்தியில காட்சி அளிப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். பெரியார் இன்றைக்கும் அவருடைய கொள்கைகளால் சுய மதிப்பு ஒரு மனிதனுக்கு வேண்டும் என்ற கொள்கையினால இன்றைக்கும் அவர் நிலைத்திருக்கிறாரு. அவர் எழுதின பல நூல்கள் இன்றைக்கும் மனிதனுடைய சுயமரியாதை மரியாதை குறித்தும் பெண்கள் மேல் மரியாதை ஏற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலும் உலகளவில் இன்றைக்கும் உள்ளது. அதை சீமான் மாதிரி எத்தனை வெறிநாய் கடியால் பாதிக்கப்பட்ட நாய்கள் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.